எங்க போனாலும் லஞ்சம் கேட்கறாங்க, லஞ்சம் கேட்கறாங்க.
என்ன கேக்குறாங்க? செருப்பால் அடிப்பேன்னு சொல்லு பாட்டி. இப்ப நான் இறங்கணும் உடனே முத மாசம் பென்ஷன் கொடுத்துட்டு தான் நான் போவேன், நீ கவலைப்படாத.
எங்க மருமகளுக்கு
சுகமா வாழ்கிறவர்களெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. ஆனால் அண்ணன் தளபதிக்கு பிறந்த நாள் கொண்டாடினால் உணர்ச்சி வரும், உரிமை வரும், பாசம் வரும், நேசம் வரும். அப்படிப்பட்ட தலைவர் ஐயா கலைஞருக்கு பின்னால் எங்கள் அண்ணன் தளபதி ஒருவருக்குத்தான் அந்த உணர்ச்சி வரும். எல்லோரும் சொல்கிறார்கள், எனக்கு முன்னால் பேசிய எல்லோரும் அருமையாக பேசினார்கள், ஆவேசப்பட்டார்கள், ஆதங்கப்பட்டார்கள். பிஜேபியை பொறுத்தவரை நம்மை கோபப்படுத்தி அதில் குளிர்காய நினைக்கிறார். இங்கே சொன்னார்கள் ஒரு பெண்மணியை பற்றி, ஏதோ ஆயிரம் ரூபாய் என்றால் பிச்சை என்று சொன்னார்களாம். இதோ என் அக்கா தங்கச்சிகள், என் மாமன் மனைவிகள், என் உறவுகள், என் அண்ணிகள் இதோ அமர்ந்திருக்கிறீர்கள் தாய்மார்களே, தயவு செய்து இந்த ஒரு மணி நேரம் பக்கத்து வீட்டு பிரச்சனையை பேசுவதை விட்டுவிட்டு நான் பேசுவதை நீங்கள் கேட்க வேண்டும். அங்க இருட்டா இருக்கிறதுனால தெரியாதுன்னு நினைச்சு பேசுறாங்க. உங்களுக்காக பேச வந்திருக்கிறேன், உங்கள் உரிமைக்காக பேச வந்திருக்கிறேன். நீங்கள் இப்படி கூட்டமாக கூடி பக்கத்து வீட்டு கதையை பேசிவிட்டு போவதால் தான் வந்தவன் போனவன் எல்லாம் நம் தலையில் மிளகாய் அரைக்கிறார்கள். என் தாய்மார்களே, உங்களுக்கு என்ன சொன்னார் எங்கள் அண்ணன் தளபதி? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு உரிமையோடு பயணம் செய்ய உரிமை பயணத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். அதை இலவச பயணம் என்று சொல்லவே இல்லை, இல்லை விலையில்லா பயணம் என்று சொல்லவே இல்லை. என் தாய்மார்கள் வீட்டு வேலைக்கு போகிறீர்கள், சித்தாள் வேலைக்கு போகிறீர்கள். இப்ப நான் இறங்கணும் உடனே முத மாசம் பென்ஷன் கொடுத்துட்டு தான் நான் போவேன், நீ கவலைப்படாத. அடுத்த மாசம் அவர் வாங்கி கொடுத்துருவாரு. இவன் திமுக காரன்.
வேலை வாய்ப்பு தான் கேட்கறேன் சாமி, வேலை வாய்ப்பு எனக்கு எங்க மருமகளுக்கு
ஆ யார் உனக்கா? மருமகளுக்கா?
கேட்குங்க சாமி.
சரி, அது என்ன வேலையோ அதை நான் பண்ணித்தர சொல்றேன். நான் இப்ப போகும்போது உங்ககிட்ட விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு போறேன். இவங்க பண்ணலன்னா எனக்கு போன் பண்ணு. நீ கோட்டைக்கு வந்து யாரையும் பார்க்காத இங்க, புரியுதா? நெட் சென்டருக்கு போ. இரு இரு தலைவா, இரு தலைவா, விடு ஐயா. நேரா நெட் சென்டருக்கு போ. முதலமைச்சருக்கு நான் கம்ப்ளைண்ட் எழுதணும்னு சொல்லு. முதலமைச்சர் தனி பிரிவுக்கு லெட்டர் எழுதி போடு.
வயசுல அது கல்யாணம் ஆச்சு, பொட்டு மூலியமா பிறந்துச்சு குழந்தை ரெண்டும்.
சரி
சளி ஜுரத்துல என் மகன் காலம் ஆயிட்டாரு.
சரி.
விதவை சர்டிஃபிகேட் கேட்டாங்க.
ம்
அஞ்சு வருஷமா விதவை சர்டிஃபிகேட் வாங்கின்னு நான் எந்தெந்த ஆபீஸுக்கு வர சொன்னாலும் போனாங்க. எங்க போனாலும் லஞ்சம் கேட்கறாங்க, லஞ்சம் கேட்கறாங்க, லஞ்சம் லஞ்சம்
என்ன கேக்குறாங்க? செருப்பால் அடிப்பேன்னு சொல்லு பாட்டி.
லஞ்சம்.
இது கலைஞரோட ஆட்சி, அண்ணன் தளபதி. ஏங்க அதை பாத்துங்க நீங்க தயவு செய்து.